வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் நம்ம ஒரு செவ்வாய்க்கிழமை விலாக் தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு ரொம்பவே விசேஷமான நாள். முருகனுக்கும் வேலுக்கும் சேர்த்து பால் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். இப்போது விக்கிரக வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நாம் வாரத்தில் ஒரு தடவை நம்ம அபிஷேகம் செஞ்சால் போதும். ஏன்னா நம்ம வீட்டில் பெரும்பாலும் நம்ம வந்து உயரம் குறைவான இதில் தான் நம்ம வந்து சிலை வச்சுருப்போம். ஒரு அடிக்கு மேலே இருக்கிற சிலைகள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா தினந்தோறும் அபிஷேகம் செய்கிற இது இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வாரத்தில் ஒரு தடவை விசேஷ நாட்களில் இப்படி நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சுக்கலாம். சஷ்டியில் அபிஷேகம் செய்கிறது, கிருத்திகையில் அபிஷேகம் செய்கிறது, செவ்வாய்க்கிழமையில் அபிஷேகம் செய்கிறதெல்லாம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப விசேஷம். ஸோ நம்ம வந்து அப்படி தான் செஞ்சிட்ருக்கிறோம். ஸோ முருகனுக்கு பால் அபிஷேகம் செஞ்சுட்டு வழிபாடு முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து எதிர்பாராத விதமாக கோவிலுக்கு போகிற பிளான் வந்து வந்துச்சு. இதை நான் வந்து நானுமே எதிர்பார்க்கல, திடீர்னு ஒரு திருப்பம். ஸோ அந்த கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேயே ரொம்ப ரொம்ப விசேஷமான கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோவில் வேலூர் தீர்த்தகிரி முருகன் கோவில். அப்படி என்ன இந்த கோவிலில் ஸ்பெஷல் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வேலூர் சுற்றி இருக்கிற மக்களுக்கு இந்த கோவிலை பற்றி தெரியும். வெளியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. முருகனை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய காணொலி இதுதான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், என்ன விசேஷம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். பொதுவாக முருகப்பெருமான் கோவில் அப்படின்னாலே நமக்கு மனசில் ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியது. முருகனுடைய எந்த சன்னிதானத்திற்கு நம்ம போயிட்டு வந்தாலும் சரி, மனசு அவ்வளோ ஒரு ஆறுதலாக சந்தோஷமாக இருக்கும். அப்படி நாங்கள் போயிட்டு வந்த கோவில் தான் வேலூர் தீர்த்தகிரி முருகன் கோவில். இந்த கோவில் வந்து வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் கோவில்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கு. புதுவசூர் அப்படிங்கிற கிராமத்துல மலை மேல இந்த தீர்த்தகிரி முருகன் கோவில் வந்து இருக்கு. கிராமம் தோறும் குன்றுகள் தோறும் குடியிருப்பவன் நம்முடைய குமரன் இல்லையா? எங்கெல்லாம் குன்றுகள் இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இருப்பது ஐதீகம். ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து இந்த கோவில் போகிற பிளானே எங்களுக்கு கிடையாது, கோவிலுக்கு போகிற ஐடியா கூட கிடையாது. வழக்கம் போல் எங்களோட டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் என்னவோ முருகப்பெருமான் வந்து எங்களுக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்கார். அது வந்து என்னோட பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணும். திடீர்னு அவர் வந்து நம்ம கோவிலுக்கு போகலாம், முருகன் கோவில் போகலாம் அப்படின்னு சொல்லி என்ன ரீசன்னு தெரியல, டக்குன்னு போயிட்டு அந்த கோவில் வந்து போயிட்டு வந்தோம். அது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா சில நேரம் நம்ம நினச்சா கூட போயிட்டு வர முடியாது. ஆனால் திடீர்னு மனசில் தோணி நம்ம இந்த இடத்துக்கு போகலாம், இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வர சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது அப்பேற்பட்டது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த கோவில் வந்து புது ஒசூர் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த கிராமத்தில் தான் இருக்குது. கிராம சாலையிலேருந்து நம்ம கோவிலுக்கு போகிற பாதையில் தொடக்கத்துலேயே வந்து நமக்கு அந்த என்ட்ரன்ஸ் நுழைவாயில் வந்து இருக்கும். நுழைவாயிலேருந்து கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம் கூட கிடையாது. கொஞ்சம் தூரம் போனாலே நமக்கு வந்து முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போகிற படிக்கட்டுகள் வந்து தெரிய ஆரம்பிச்சிரும். முருகப்பெருமானுடைய கோவில் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். படியில் தொடக்கத்தில் விநாயகர் பெருமான் இருப்பார். படி ஏற முடியாதவங்க ஸ்ட்ரைட்டாக வண்டி வாகனங்கள் போகிற மாதிரி கூட வழி இருக்குது. ஸோ அது வழியாகவும் மக்கள் வந்து போகிறாங்க. இந்த வீடியோவில் நான் நிறைய சுவாமி அந்த விக்கிரகம்லாம் நான் வந்து எடுக்க மறந்துட்டேன். சுவாமி தரிசனம் கிடைச்சா போதும். ஏன்னா நாங்கள் போனது வந்து கரெக்டாக நட சாத்துற நேரம். ஸோ அந்த டைமுக்கு அவசர அவசரமாக போய் சுவாமி கும்பிட்டுட்டு வந்தோம். கோவிலில் இருந்து, அதாவது நம்ம மேலே போனதுக்கப்புறம் கோவிலில் முதல்ல நம்ம வெங்கடாச்சலபதி பெருமாள் சன்னதி இருக்கும், அங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். அதுக்கப்புறம் தேவாரமும் திருவாசகமும் பாடிய சைவ சமய குரவர்கள் நால்வருடைய சன்னதி வந்து இங்கே இருக்குது. தொடர்ந்து நம்ம வந்து இன்னொரு சன்னதியில் வந்து காசி விஸ்வநாதர் விஷாலாட்சி அம்பிகையோடு இருக்காங்க. அடுத்து வந்து நவக்கிரக சன்னதி இருக்கும். இந்த கோவிலில் நவக்கிரகங்கள் தங்களுடைய வாகனங்களோட காட்சி தருவாங்க. இதெல்லாம் நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், ஸோ சாரி. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நான் அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அந்த டைம் எங்களுக்கு இல்லை. ஸோ அந்த கோவிலோட டீட்டெயில் மட்டும் உங்கள் கூட நான் இதில் ஷேர் பண்ணுறேன். சுற்றி யாராவது இருக்கீங்க, இந்த கோவிலை சுற்றி வேலூரை சுற்றி யாராவது இருக்கீங்க, உங்களுக்கு முருகன் கோவில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு போங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோ விசேஷம், அவ்வளோ ஒரு சிறப்பான கோவில் இது. கோவிலோட கற்பகிரகத்தில், அதாவது கருவறையில் வந்து சிற்ப கலை நயத்தோட கூடிய வள்ளி தேவசேனா சமேதராக இருக்காங்க. இங்கே வந்து இந்த முருகப்பெருமான் அவதாரம் பண்ணதே ஒரு தனி வரலாறு. அந்த தல வரலாறு கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. முருகப்பெருமான் பக்கத்திலேயே நடராஜ பெருமானும் இருப்பார். ஸோ இதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்து மகிழலாம். அதுக்கப்புறம் இதோடைய தல வரலாறு, இந்த கோவிலோட தல வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை சிவபெருமான் ஆனந்த நடனத்துல இருக்காரு. இதை பார்த்துட்டு இருக்கிற திருமாலுடைய கண்கள்ல இருந்து ஆனந்த நீர் பெருகியது. திருமகளுடைய திருவருளால அந்த கண்ணீர் துளிகள் இரண்டுமே பெண்களாக, அதாவது பெண் வடிவம் கொண்டு இந்த பூமியில அவதரிச்சதாகவும், விஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் அவர்களை தங்களுடைய மகள்களாக ஏற்று அமுதவள்ளி சுந்தரவள்ளி அப்படின்னு பெயர் சூட்டி வளர்த்தார்களாம். தந்தை திருமாலின் மந்திர உபதேசத்தின்படி அந்த பெண்கள் திருமுருகனை நோக்கி தவம் செய்தனர் அப்படின்னு சொல்வாங்க. அதனால மகிழ்ச்சி அடைந்த முருகப்பெருமான் தன் முன், அதாவது அவர்கள் முன்னாடி தோன்றி அவர்கள் விருப்பப்படி அவர்களை திருமணம் செய்து கொள்ள உத்தேசிக்கிறார். அந்த பெண்கள் இருவரையும் ஆட்கொண்ட முருகப்பெருமான் அமுதவல்லியை தேவலோகத்திலும் சுந்தரவல்லியை மண்ணுலகிலும் பிறக்கும்படி கூறுகிறார். அதன் பிறகு சூரபத்மன் சகோதரர்களை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்தில் தெய்வானையை திருமணம் செய்து கொண்டார் முருகப்பெருமான். அதே நேரத்துல இந்த போர், அதாவது திருச்செந்தூர் போர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மண்ணுலகில் அவதரிச்ச சுந்தரவல்லி அவங்க வந்து குகையில வந்து தவம் இருக்காங்க. அந்த பகுதியை நம்பிராஜன் அப்படிங்கிற வேடுவர் வந்து ஆட்சி செய்கிறார். தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை முருகப்பெருமான் கிட்ட பிரார்த்தனை செய்கிறார். முருகப்பெருமானும் நம்பிராஜனுக்கு அவர் அருள் புரிகிறார். அதோட விளைவாக தவம், அதாவது அந்த பகுதியில தவம் இருந்த சுந்தரவள்ளி ஒரு மானினுடைய வயிற்றுல பிறக்கும்படி செய்கிறார். மனித உறவில் பிறந்த அந்த பெண் குழந்தையை கண்டு மருண்ட அந்த மான் வந்து அந்த இடத்த விட்டு அதாவது பயப்படுது. ஏன்னா ஒரு பெண் குழந்தை மான் வயிற்றுல இருந்து பிறக்கிறது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த குழந்தைய வள்ளி கிழங்கு தோட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிழங்கு தோட்டத்துல விட்டுட்டு போயிடுச்சாம். அப்போ அந்த பகுதிக்கு வந்த நம்பிராஜன் அந்த குழந்தைய முருகன் தனக்கு தந்தது அப்படிங்கிற ஒரு பரவசமோட அந்த குழந்தைய வள்ளி அப்படின்னு பெயர் வச்சு வளர்த்து வராரு. அதுக்கப்புறம் வள்ளி மலையில நம்பிராஜன் மகளாக வளர்ந்து வந்த வள்ளியை திருமணம் செய்வதற்காக இந்த, அதாவது வேலூர் மாவட்டம் இருக்கிற வள்ளி மலையை நோக்கி முருகப்பெருமான் வராரு. அப்போ இந்த மலையில தான், அதாவது இந்த தீர்த்தகிரி மலையில தான் முருகப்பெருமான் தன்னுடைய பாதம் பதித்து சென்றதாகவும் இந்த மலைப்பகுதியில சற்று நேரம் இளைப்பாரி சென்றதாகவும் வரலாறுகள் இருக்கு. அதே போல இந்த மலைப்பகுதி ஔவையார் வந்த போது இந்த மலையில தான் முருகப்பெருமான் தன்னுடைய வார்த்தை விளையாட்டாக சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்டதாகவும் இந்த தல வரலாறு சொல்லுது. இந்த கோவிலுடைய தல விருட்சம் கூட நாவல் மரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோவிலோட தல விருட்சமும் அதுதான். ஸோ இந்த கோவில் வந்து முருகப்பெருமான் தன்னுடைய பாதம் பதிச்சு இந்த கோவில்ல இளைப்பாரி சென்றதால இந்த கோவில்ல வந்து முருகப்பெருமானுடைய விக்கிரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளி, அதாவது வள்ளியும் முருகப்பெருமானும் சம உயரத்துல இருப்பாங்க. தெய்வானை அம்மா வந்து கொஞ்சம் சற்று குறைவான உயரத்துல காட்சி தருவாங்க. இதை உற்று நோக்குனா நமக்கு தெரியும். ஸோ இப்படி ஒரு அதிசயமான கோவில். ரொம்ப அழகா ஹாப்பியா இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். போகும்போதே லஞ்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருந்தேன். புளி சாதம், வடை, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு மசாலா இதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போயிருந்தோம். ஸோ மலையில முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அழகா ஹாப்பியா கோவில்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ திடீர்னு ஒரு கோவிலுக்கு போகிற வாய்ப்பெல்லாம் வந்து நம்முடைய வினை பயன் தான். நம்மளுடைய வினை பயன் நல்லதா இருக்கு அப்படின்னா நம்மளால ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு கோவிலுக்கு போவோம். அந்த கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த கோவில் வந்து இவ்வளவு பிரசித்தி பெற்றதா அப்படின்னு நமக்கே தெரியும். ஸோ இத்தனை வருஷம் நான் இங்க இருக்கேன், இந்த கோவிலை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நான் போனதில்லை. திடீர்னு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு அந்த முருகப்பெருமானுடைய அருளால. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் அதே சந்தோஷத்தையும் அந்த கோவிலோட தல வரலாறை பத்தி உங்களுக்கு கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். குழந்தைங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க. இது வந்து இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா சுற்றி மலை இருக்கும்.
மலை பிரதேசத்துல தான் கோவிலே இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த வியூ பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாக மலை தான். அவ்வளோ பச்சை பசேல்னு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பச்சை நிற ஆடையை போர்த்திய மாதிரி இந்த மலை வந்து இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேலூரில் ரொம்ப அழகான காண கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி இந்த கோவிலுக்கு வந்தால் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலில் நிறைய காவடிகள் வந்து எடுக்கிறாங்க. அதே போல் திருமணங்கள் வந்து நிறைய செய்கிறாங்க இந்த கோவிலில். ரொம்ப அழகான கோவில். யாரெல்லாம் இந்த தீர்த்தகிரி முருகன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இது வரைக்கும் போகல அப்படின்னா இது இனி நான் போவேன் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வேலூரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இந்த கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட 2000 வருஷம் பழமையான ஒரு கோவில், 2000 வருஷம் பழமையான தல வரலாறு கொண்ட ஒரு கோவில். நம்ம வந்து அடிக்கடி போக வேண்டிய கோவில். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே அப்படி ஒரு மன நிம்மதி இருக்கும், அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஏன்னா இந்த கோவில் அமைஞ்சிருக்கிற இடம் அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இயற்கை சூழல்ல ஒரு மன நிம்மதி தரக்கூடிய அழகான கோவில். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். நம்ம சேலத்தில் முருகப்பெருமான் விக்கிரகம் இருக்கு இல்லையா? ஸோ அதே முருகப்பெருமான் இந்த தீர்த்தகிரி மலையிலையும் கட்டிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 92 அடி முருகப்பெருமான் வந்து இங்கே அவதாரம் செய்ய போறார். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருக பக்தர்கள் எல்லாருக்கும் இது ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலூரை சுற்றி இருக்கிற கோவில்களில் இங்கே தான் வந்து மிகவும் உயரமான சிலை வந்து வைக்க போறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கு. முருகப்பெருமானுடைய அருளால இன்னைக்கு இந்த தீர்த்தகிரி மலையை பத்தின விஷயங்களை உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து முருகனுடைய அருள் அப்படின்னு தான் நான் பரிபூரணமா நம்புறேன். ஸோ எல்லாருக்கும் முருகன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் விலாக்ல பார்க்கலாம்.